நீங்கள் அதிகமாக வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கிறீங்க. இப்போ ஒரு குரானில் சொல்லியிருக்காங்க, திருக்குரான் சொல்கிறார், வட்டி ஒரு தொழிலாளி வேலை செய்து தன் வேர்வையை சிந்து முன்பே நீ கூலியை கொடுத்து விடு அப்படின்னு சொல்கிறார். நீ அடிமை மீறி ஒருத்தனை வேலை வாங்கி அவனுக்கு சரியாக கூலி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீடு மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அதிகமாக வட்டிக்கு விட்டு இன்ட்ரெஸ்ட் வாங்கி தான் உங்கள் வீடு வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? ஸோ சொத்துக்களை அதிகமாக ஏமாற்றி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். பல பேருடைய அறிவை திருடி நீ வியாபாரம் பண்ணால் வடக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். நீ எங்கேருந்தா உன் பிரச்சனையை அனுபவிப்பேன்னு இயற்கைக்கு தெரியும். அந்த இடத்த இயற்கை சுவிட்ச் பண்ணி உன்னை வந்து இயற்கை தேர்வு செய்து அந்த இடத்துல உன்னை குடியிருக்க வைக்கும். அதாவது இயற்கையை மிஞ்சிலாம் நம்ம வந்து ஒன்றும் தப்பிச்சு வாழ முடியாது. நம்ம நினச்சிக்கலாம், நான் ரொம்ப புத்திசாலி, நான் அறிவாளி, என்னை யாரும் பார்க்கல, யாரும் பார்க்காத இடத்துல நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன்னு. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த இயற்கை உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்குண்டான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் பிஎம்கே vasthu அகாடமி மாணவர்கள்கிட்ட நான் மீண்டும் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சந்தோஷத்தை எப்படி அனுபவிக்கிறீங்களோ துக்கத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களாக மாறுங்கள்.